Vinayagar Chaturthi வருது. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இது மோஸ்ட்டாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இனிப்பு புடி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு இடியாப்ப மாவு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பச்சரிசி மாவு இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். இடியாப்ப மாவு இப்போல்லாம் உங்களுக்கு ரெடிமேடாக கடையிலே கிடைக்குது. நீங்கள் அதை வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்குங்க. கூடவே அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர். கூடவே நீங்கள் எந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கிட்டீங்களோ அதில் பாதி அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் நல்லா துருவி போட்டிருக்கிறேன். சில பேர் இந்த வெல்லத்தை காய்ச்சி கூட சேர்த்துப்பாங்க. நான் டைரெக்டாக இப்படியே போட்டு தான் செய்வேன். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவி போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ தேங்காய் போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இதை நல்லா கிளறிக்கலாம். இது எல்லாம் நல்லா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகியிருக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி இடியப்ப மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். தண்ணி ரொம்ப சூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, கை பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி பிடிக்கிற பதத்துக்கு இருக்கணும். நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காக கொஞ்சமாக தான் மாவு எடுத்துருக்கிறேன். இதே நீங்கள் அதிகமாக பண்ணுறதா இருந்தால் இந்த அளவை டபுள் பண்ணிக்கங்க. அவ்வளோதான், மாவு ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது இட்லி பானையில் தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஓவல் ஷேப்பில் உருட்டி இப்போ இந்த நாலு விரலாலையும் ஒரு அமுக்கு அமுக்கி விட்டு தட்டில் எடுத்து வச்சுருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி தட்டில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் பிடிச்சி வச்சாச்சு. இதை மூடி போட்டு கால் மணி நேரத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் நீர் கொழுக்கட்டை வீடியோ போட்டிருக்கோம். அதுவும் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். கால் மணி நேரம் ஆன பிறகு ஓப்பன் பண்ணிடலாம்.
நல்லா ஆவி பறக்க பறக்க எப்படி இருக்குது பாருங்கள். கொழுக்கட்டையும் நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்து நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அவ்வளோதான், புடி கொழுக்கட்டை ரெடி. அழகுக்காக இது மேலே கொஞ்சம் தேங்காய் பூ தூவி விட்டுருக்குறேன். இந்த இனிப்பு புடி கொழுக்கட்டையை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.